ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel படித்ததை பகிர். நாம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SBOவில் தேர்ட் டாஸ்க் எப்படி பண்ணணும் அப்படின்றத சொல்லிட்டாங்க. ஸோ அதை பற்றின வீடியோ தான் உங்களுக்கு நான் போட போகிறேன், எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு எப்போவுமே தெரியும், ஆஸ் யூஷுவல் எப்பயுமே நம்ம SBO போர்ட்டலில் ஓப்பன் பண்ணுவோம். ஸோ SBO portal open பண்ணும்போது நம்ம லாகின் கேட்கும். நீங்கள் உங்களுடைய ஐடியும் பாஸ்வேர்டும் கொடுத்து உள்ளே போனீங்க அப்படின்னு பார்த்தீங்க, உள்ளே போயிட்டு ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து டுடே டாஸ்க் அப்படின்னு கிடைக்கும். ஸோ பாருங்கள், டுடே டாஸ்க் ஓப்பன் ஆயிடுச்சு. தேர்ட் டாஸ்க் என்னன்னு அவங்க வீடியோவும் கொடுத்துருக்காங்க, நமக்கு லெட்டர்ஸ்லேயும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஸ்டெப் 1 என்ன பண்ணணும்னா கூகுள் ப்ளே ஸ்டோருக்கு போகணும். ஸ்டெப் 2 ஏர்ன் கரோ அப்படின்ற ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ண சொல்கிறாங்க. ஸ்டெப் 3 சைன்இன் பண்ண சொல்கிறாங்க. ஸ்டெப் 4 அங்கே இருக்க ப்ரொஃபைலை கிளிக் பண்ணி ரெஃபர் அண்ட் ஏர்ன் ஆப்ஷனை கிளிக் பண்ண சொல்கிறாங்க. ஸ்டெப் 5 நீங்கள் அந்த ரெஃபர் அண்ட் ஏர்ன் ஆப்ஷனில் உங்களுடைய ரெஃபரல் லிங்க் வரும், அதை காப்பி பண்ணிக்க சொல்கிறாங்க. ஸோ இதுதான் நமக்கு கொடுத்துருக்க அந்த 5 ஸ்டெப்ஸ். ஸோ ஸ்டெப்ஸ் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஸ்டெப், நம்ம ப்ளே ஸ்டோருக்குள்ளே போயிட்டோம். ப்ளே ஸ்டோருக்குள்ளே போயிட்டு கீழே வந்து என்ன இருக்குன்னு பாருங்கள். கீழே சர்ச் ஆப்ஷன் இருக்குது இல்லைங்களா? ஸோ அங்கே போயிட்டு ஏர்ன் கரோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா அவங்க சொல்லியிருக்க அந்த அப்ளிகேஷன் வந்து நமக்கு ப்ளே ஸ்டோரில் அப்பியர் ஆகும். ஸோ நீங்கள் அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏர்ன் கரோ EK அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அதை பாருங்கள், வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி சிம்பிள் இருக்கிறத பார்த்து நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஸ்டெப் என்ன சொல்கிறாங்க, சர்ச் பண்ணியாச்சு. தேர்ட் ஸ்டெப் வந்து நமக்கு இன்ஸ்டால் பண்ண சொல்கிறாங்க. நான் உங்களுக்கு லைவாக காட்டுறேன்றதுனால எனக்கு இன்ஸ்டலேஷன் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ஸோ இன்ஸ்டால் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அங்கே ஓப்பன் அப்படின்ற பட்டன் வந்து அப்பியர் ஆகும். ஸோ வெயிட் பண்ணுங்கள். ஓப்பன் அப்படின்ற பட்டன் வந்து அப்பியர் ஆகிடுச்சு. அது அப்பியர் ஆனதுக்கப்புறம் அதை ஓப்பனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏர்ன் கரோ அப்படின்ற ஆப்னுடைய ஹோம் பேஜ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்படி தான் இருக்கும். நீங்கள் வந்து எல்லாமே நோட்டிஃபிகேஷன்ஸ் அலோ கொடுத்துட்டு நீங்கள் உள்ளே போகலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டைம் அது உள்ளே வந்திருக்கோம் இல்லைங்களா? ஸோ லாகின் பண்ணணும்னா ஆல்ரெடி நமக்கு அதில் யூசர் ஐடி பாஸ்வேர்டு இருக்கணும். நமக்கு லாகின் கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் உள்ளே வந்திருக்கோன்றதுனால நமக்கு சைன் அப் கொடுத்துக்கிறோம். ஸோ சைன் அப் கொடுக்கும்போது உங்களுடைய மெயில் ஐடி இல்லை ஏதாவது என்ன கொடுத்து நீங்கள் ப்ரூஃப் என்ன நீங்கள் வச்சுருக்கீங்களோ அதை கொடுத்து சைன்இன் பண்ண சொல்லுது. ஸோ நான் மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். ஸோ பாஸ்வேர்டு வந்து உங்களுக்கு என்டர் பண்ணிக்க சொல்கிறாங்க. ஸோ பாஸ்வேர்டு வந்து நான் எனக்கு தேவையான பாஸ்வேர்டை வந்து நான் வந்து அங்கே கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்துட்டேன். இந்த பாஸ்வேர்டை வந்து உங்களுக்கு சேவ் ஆகணுமா ஆகக்கூடாதா அப்படின்றது கூகுள் வந்து உங்களுக்கு கேட்கும். ஸோ அதை நீங்கள் சேவ் கொடுத்தாலும் ஓகே, இல்லைனா not now கொடுத்துட்டாலும் அது உங்களுக்குடைய விஷ், நீங்கள் அது உங்களுக்கு இஷ்டப்படி நீங்கள் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு SMS provide பண்ணுறதுக்கு என்ன மொபைல் நம்பர் வேணும், மொபைல் நம்பர் கேட்குது. ஸோ நீங்கள் கரண்ட்டாக யூஸ் பண்ண நம்பராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆல்ரெடி வச்சிருக்க யூஸ் பண்ண நம்பராக இருந்தாலும் சரி, ஆல்ரெடி வச்சிருந்த நம்பரும் இருந்தாலும் சரி, ஸோ அதை கொடுத்துட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா OTP வரும். OTP அதில் என்டர் பண்ணதுக்கப்புறம் நமக்கு வந்து லாகின் ப்ராசஸ் ஓப்பன் ஆகிடும். ஸோ நம்ம சைனப் பண்ணிட்டோம். சைனப் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நமக்கு உங்களுடைய ப்ரொஃபைலுடைய நேம் கேட்குது இல்லையா? ஸோ உங்களுக்கு என்ன நேம் வேணுமோ, உங்களுக்கு ப்ரொஃபைலுக்கு என்ன நேம் வேணுமோ அதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஸோ ப்ரொஃபைல் உள்ள நேம் உள்ளே போயிட்டோன்னே இப்போ ஏதாவது எந்த ஒரு அப்ளிகேஷனாக இருந்தாலுமே நம்ம உள்ளே என்டர் ஆகும்போது அதை பற்றின கொஞ்சம் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க இல்லையா? நீங்கள் இந்த அப்ளிகேஷனை எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு, அதாவது ஓகே ஓகேன்னு கொடுத்து சொல்லிவிட்டு நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த ஹோம் பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ அதில் சம் கொஷின்ஸ் கேட்கும். What is your profession, அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன ஷாப்பிங் பண்ண ஆன்லைன் ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது சம்திங் கொஷின் கேட்கும். ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் ஆன்சர் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே வந்துருங்க. உள்ளே வந்தாலே நீங்கள் அந்த அப்ளிகேஷனை எப்படி யூஸ் பண்ணணும், இதை எப்படி யூஸ் பண்ணால் உங்களுக்கு எப்படி ஏர்னிங் வரும், நம்ம இப்போது அதெல்லாம் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஆனால் இந்த அப்ளிகேஷனை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதுனாலும் அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். இது எஸ்பிஓக்குள்ளே சேராது. நமக்கு எஸ்பிஓ கொடுத்துருக்கிறது இந்த ரெஃபரல் லிங்க்கை மட்டும், அந்த யூஆர்எல் கோடை எடுத்துகிட்டு வந்து நமக்கு காப்பி மட்டும் தான் பண்ண சொல்லியிருக்காங்க. காப்பி பண்ணி பேஸ்ட் மட்டும் தான் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கு அவேர்னஸ் இருக்குது, எனக்கு இது தெரியும், நான் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணி ஏர்னும் பண்ணிக்கலாம். ஆனால் இதுக்கு வந்து முழு பொறுப்பு எஸ்பிஓ ஏற்றுக்காது. ஸோ இது வந்து ஜஸ்ட் ஒரு உங்களுடைய விருப்பத்தின் பேரில் தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? சரி வாங்க, நம்ம இப்போ ப்ரொஃபைல் கீழே போகிறோம். ப்ரொஃபைலுக்கு உள்ளே போயிட்டு அங்கே வந்து நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க, ரெஃபர் அண்ட் ஏர்ன் அதை வந்து காப்பி பண்ண சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ தேடிக்கிட்டோம், ரெஃபர் அண்ட் ஏர்னை வந்து காப்பி பண்ணிக்கிட்டோம். காப்பி பண்ணிட்டு அதுக்கு கீழே வாங்க, அதுக்கு ஸ்டெப் என்ன இருக்குன்னு பாருங்கள். ரெஃபர் அண்ட் ஏர்னில் போயிட்டு ப்ரொஃபைலில் போயிட்டு காப்பி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்க்ரோல் பண்ணி கீழே வாங்க. ஸ்க்ரோல் பண்ணி கீழே வரும்போது அங்கே ரெஃபர் அண்ட் ஏர்ன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. கீழே வந்துட்டே பாருங்களேன், அங்கே இருக்குது பாருங்கள் ஏர்ன் ஆப்ஷன். அங்கே போய்ட்டு சூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய ரெஃபரல் லிங்க் இருக்கும். அதுக்கு கீழேயே வந்து காப்பி பண்ணுற ஆப்ஷனும் இருக்கும். ஸோ நீங்கள் அதை காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு நம்ம எஸ்பிஓ போர்ட்டல், நம்மளுடைய எஸ்பிஓ வெப்சைட்குள்ளே உள்ள வந்துருங்க. அங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், நோட் கம்பல்சரி வாசிச்சு பாருங்கள். இந்த அப்ளிகேஷனை 7 டேஸில் நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ணக்கூடாது, that is must அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ணாதீங்க. 7 டேஸ் வரைக்கும் நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ணாதீங்க. ஸோ நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்துட்டிங்கன்னா டைட்டில் கேட்கும் இல்லைங்களா? நம்ம இது எங்கே போய் எடுத்தோம்? ப்ளே ஸ்டோர் அப்ளிகேஷனில் தானே எடுத்தோம். ஸோ ப்ளே ஸ்டோர் அப்ளிகேஷன் அப்படின்றத மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சூஸ் டைப், அங்கே வந்து நம்ம இப்போது எங்கேருந்து இந்த ரெஃபரல் லிங்கை காப்பி பண்ணோம், நம்ம ஒரு வெப்சைட்லேருந்து தானே காப்பி பண்ணோம். ஸோ அது வெப்சைட்டும் போட்டுக்கோங்க. யூஆர்எல் லிங்க், அதாவது நம்ம அங்கே ரெஃபர் அண்ட் ஏர்ன் அப்படின்ற இடத்துல போயிட்டு நம்ம ரெஃபரல் லிங்கை காப்பி பண்ணோம் இல்லையா? ஸோ அதை வந்து அங்கே சப்மிட் பண்ணிவிடுங்க. சப்மிட் பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிங்க அப்படின்னா இன்றைக்கான டாஸ்க்கான அமௌண்ட் வந்து உங்களுக்கு ஆட் ஆகிடும். அது எங்கே போய் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டில் போயிட்டு கீழே பே அவுட் ஹிஸ்ட்ரி அப்படின்னு இருக்கு பாருங்கள். அதை ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கான டாஸ்க்குக்கான கமிஷன் வந்து ஆட் ஆயிடுச்சா அப்படின்றத நீங்கள் வந்து அங்கே வந்து செக் பண்ணிக்கலாம். இதுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் எங்கே எங்கே டாஸ்க்கு பண்ணாலுமே நீங்கள் பே அவுட் ஹிஸ்ட்ரியில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணால் அன்றைக்கான டாஸ்க் வந்து உங்களுக்கு ஆட் ஆயிடுச்சான்றது தெரியும். Then as usual log out பண்ணிவிட்டு வெளியில் வந்துருங்க. இது வந்து ஐஃபோனுக்கு வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து செட் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் அதுக்கும் ஒரு சொல்யூஷன் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி ஒரி பண்ணிக்காதீங்க. நார்மல் ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி இன்றைக்கான டாஸ்க்கை வந்து முடிச்சிடுங்க. இல்லை ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மறக்காம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். டாடா, பாய்.